அதிமுகவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்?
இது வந்து எங்களுடைய அரசியல் எதிரிகளின் கூட்டணியை பலகீனப்படுத்துவதற்கான முயற்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான நிலை எந்த கட்சிக்கும் இல்லை. அதனால எப்போ வேணா யார் வேணா எங்களோட வருவாங்க.
அப்போ விசிக மதிமுகவுக்காக வெயிட்டிங்.
அப்போ அது வெயிட்டிங் இல்லைங்க, அவங்க அந்த பேரம் பேசுற இடத்துக்கு நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம்.
உனக்கு விட்டு வெளியே வரும்போது அடைக்கலம் கொடுக்க தயாரா இருக்கீங்க.
நாங்கள் அடைக்கலம் கொடுக்கிறோன்றது உண்மை. ஆனால் திமுகவை பலகீனப்படுத்துவதற்கு தான் நாங்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் வெளிப்படையாக சொல்றேன். எல்லா பகுதியிலும் திமுகவிலிருந்து நகராட்சி தலைவர்லேருந்து எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. நான் இன்னும் உறுதியாக சொல்றேன், நீங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவிலிருந்து பலர் வருவார்கள்.
தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ் டிடிவி அவர்களுக்கான ஓட்டு வந்துரும், அவங்க தான் வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க.
இன்னைக்கு வே வேட்டி கட்ட முடியாது, அந்த கொடி கட்ட வச்சு பயன்படுத்த முடியாது, காரில் கொடி இல்லை, சன்னியாசி மாதிரி கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு திரிகிற ஒருத்தர் வந்து அதிமுகவுக்கு போட்டின்னு சொல்றது என்னால் ஏற்றுக்க முடியாது. எங்களுக்கு நாற்பது இடங்களிலும் போட்டியிடுவதற்குரிய கட்டமைப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றன, உருவாக்கி விட்டோம். இன்னும் கேட்டால் நாற்பது நாளைக்கு தேர்தல் அறிவிச்சா நாற்பது இடத்துலையும் போட்டியிடுவதற்கு வேட்பாளர்களை தயாராக வச்சிருக்கோம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளரும் தலைமை கழக பேச்சாளருமான avadi kumar அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதிமுகவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்? அதாவது பாஜக இல்லாத மெகா கூட்டணி அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணியாச்சு. ஆனா இப்பொழுது வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்கல. யாரோட வருகைக்காக அமைதி காத்திருக்கீங்க?
இல்லை, யாருடைய வருகைக்காக அமைதி காக்கல.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்து ஒன்பது தொகுதிகள், பாண்டிச்சேரி ஒரு தொகுதி சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் தனியாக போட்டியிடுவதற்குரிய ஆயத்த பணிகளையும் கட்டமைப்புகளையும் சரியாக செஞ்சிட்டு இருக்கோம். அந்த வேலை ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரம் கூட்டணி என்பது எங்களுடைய எதிரிகள் பயன்படுத்துகின்ற ஆயுதத்திற்கு இணையான ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அது அரசியல் ரீதியாக சில நகர்வுகளுக்கு தேவைப்படுகிறது. அதை தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம். கூட்டணிக்கு நாங்கள் அழைப்பு விடுத்தோன்றதுனாலேயே நாங்கள் வந்து கூட்டணி இருந்தால் தான் போட்டியிடுவோன்றதில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனியாக போட்டியிட்டு முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று வரலாறு படைச்சிருக்கோம். அந்த வரலாறு எப்பவும் படைக்க முடியும் என்பது உறு உறுதி.
இதை வந்து ஆனாலும் இப்போது நாங்கள் நீங்கள் தொடக்கத்தில் சொன்னது போல் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வந்து வந்துட்டதுன்னா எங்களுடைய பலம் எங்களுக்கு தெரிஞ்சதுனால எங்களால் எதையும் எதிர்கொள்ள முடியும். நாற்பது இடங்களிலும் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற முடியும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் இருக்கின்ற மற்ற கட்சிகளை விட முதன்மையான கட்சி, அதிக வாக்குகளை பெறப்போகின்ற கட்சி என்பது அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீங்கள் வேணா இந்த தேர்தலுக்கு பிறகு என்கிட்ட மறுபடியும் கேளுங்க. நான் இன்னைக்கு இப்போ சொல்கிற இந்த வாக்கு என்பது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற முதன்மை கட்சி அதிமுக. அந்த வரலாறு நாங்கள் படைப்போம், அதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் நீங்கள் ஏன் வந்து மகா கூட்டணி அமைப்போம்னு எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்கள் தான் பலமாக இருக்கீங்களே, நீங்கள் தான் போட்டியிடலாமே, நீங்கள் ஏன் கூட்டணிக்கு அழைப்பு விடுறீங்க, அல்லது கூட்டணிக்கோட பேசுறதுக்கு பே குழுவை அமைக்கிறீங்க, அதுக்கு பிறகு மெகா கூட்டணி அமைப்புன்னு வேற சொல்கிறீங்களே. இது வந்து எங்களுடைய அரசியல் எதிரிகளின் கூட்டணியை பலகீனப்படுத்துவதற்கான முயற்சி. நாங்கள் இதை சொன்னதுனால தான் இன்னைக்கு கூட நேற்றைக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய பேச்சுவார்த்தையின் உறுதியில் இறுதியில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்களுடைய கட்சியின் சின்னத்தில் தான் போட்டியிடுவோன்றாங்க. அந்த உரிமையை இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் அன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாடு. அவங்களுக்கு ஒரு மாற்றிடம் இருக்குன்ற எண்ணம் அவங்களுக்கு வந்ததுனால தான் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய சுயத்தை நாங்கள் நிரூபிக்கின்ற வகையில் எங்கள் சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்னு சொல்கிறாங்க. இதே நிலைப்பாடு தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இந்த திமுக கூட்டணி தேர்தல் பேச்சுவார்த்தை குழுவோட பேசுகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு தொகுதி கிடைச்சா போதும்னு போய் போட்டியிட்டவங்க இன்னைக்கு நாலு தொகுதி வேணும், ராஜ்யசபை வேணும், எங்களுக்கு வந்து இந்தந்த தொகுதிகள் வேணும், இந்த தொகுதிகள் கொடுத்தாதான் கூட்டணி, எங்கள் சின்னத்தில் போட்டியிட்டாதான் நாங்கள் போட்டியிடுவோம்னு இன்னைக்கு தைரியமாக பேசுகிறாங்கன்னா அவங்க அதிமுக எடுத்த நிலைப்பாட்டினுடைய தைரியத்தில் தான் பேசுகிறாங்க.
அப்போ திமுக கூட்டணியில பேச்சுவார்த்தையில ஏதாவது சர்ச்சை ஏற்படும், அவங்களுக்கு கேட்ட தொகுதிகள் டிமாண்ட் பண்ணது கிடைக்காது, அப்போ அங்க பிளவு ஏற்படும் போது நாங்க கொடுக்குறோம்னு சொல்லி கூப்பிட்டுக்கலாங்கிறதுனால அமைதியா இருக்கீங்களா?
இல்லை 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 ஐயா, நீங்கள் சரியான கேள்வி கேட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் எங்கள் மேலே எந்த அதிருப்தியும் இல்லை. எந்த கூட்டணி கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிகள் எதுவும் எங்கள் மேலே, பாரதிய ஜனதா கட்சி உள்பட எங்களுக்கு ஒரே எதிரி திராவிட முன்னேற்ற கழகம் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் எல்லா நிலைகளிலும் எங்களோட சேர்றதுக்கு தயாராக இருந்தாங்க, இருந்தா சேர்ந்திருக்கிறாங்க, இனியும் வருவாங்க. அதில் வந்து எங்களுக்கு எந்த வித ஐயமும் கிடையாது. திமுகவை தவிர மற்ற கட்சிகள் எல்லாம் அதிமுகவை விரும்புகின்ற கட்சிகள் தான், இப்போவும் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சில சூழ்நிலைக்காக அவங்க தயக்கமாக இருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த முயற்சியின் மூலமாக அந்த கட்சிகளுக்கு ஒரு இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய மரியாதையை உயர்த்திருக்கிறோம். நீங்கள் சொன்னது கேட்டதுக்கு சரியான பதில் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு மாற்றிடம் இல்லை. என்ன மாற்றிடம் ஏன் இல்லைன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கிறதுனால, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு சேர மாட்டோன்ற நிலைப்பாட்டு அவங்கெல்லாம் இருக்கிறதுனால, அப்போ பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கிறதுனால தான் அதிமுகவை சேர முடியலன்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்தது. அவங்களுக்கு வந்து அந்த கொள்கை ரீதியான நிலைப்பாட்டுக்கு அந்த எங்களுடைய கூட்டணியும் ஒரு இடையூறாக இருந்தது. இப்போ அந்த இடையூறு இல்லை. அதனால் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அனி தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான நிலை எந்த கட்சிக்கும் இல்லை. அதனால் எப்போ வேணா யார் வேணா எங்களோட வருவாங்க.
அப்போ விசிக மதிமுகவுக்காக வெயிட்டிங்.
அப்போ அது வெயிட்டிங் இல்லைங்க, அவங்க அந்த பேரம் பேசுகிற இடத்துக்கு நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் எடுத்த முடிவுக்கு முன்னால தமிழ்நாட்டினுடைய தேர்தல்கள் எப்படி இருந்தது, கட்சிகளுடைய பேச்சு எப்படி இருந்தது, இன்னைக்கு அந்த தேர்தல்கள் எப்படி இருக்கு, இன்னைக்கு திமுக கூட்டணியுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி அணுகிறாங்கன்றதை நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதனால இன்றைக்கு எங்களுக்கு எந்த நெருடல் இல்லை. இன்னும் கேட்டால் இந்த தேர்தலில் எங்களுக்கு எந்த விதமான ஐயமோ தயக்கமோ பயமோ எதுவுமே இல்லை. எல்லாமே திமுக கூட்டணியில தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அதை நீங்கள் வந்து அவங்க வெளிப்படுத்தாமல் அவங்க ஏதோ கூட்டணி பலமாக இருக்குன்னு சொல்லி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இன்றைக்கு அவங்களுக்கு ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு மீடியா மற்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள் அவங்களுக்கு உதவியாக இருக்கிறதுனால அது வெளியே தெரியாமல் இருந்திருக்கிறாங்க. என்னதான் இவங்க பண்ணாலும் கூட்டணி அறிவிப்பு வெளியிடுகின்ற போது, தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு பூனைக்குட்டி வெளியே வந்து தான் ஆகும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் சரியான நிலையில் இருக்குன்றது தெரியும்.
அதான் கூட்டணி வரும்போது அங்க பூனைக்குட்டி வெளியே வரும்போது அடைக்கலம் கொடுக்க தயாரா இருக்கீங்க.
நாங்கள் அடைக்கலம் கொடுக்கிறோன்றது உண்மை. ஆனால் திமுகவை பலகீனப்படுத்துவதற்கு தான் நாங்கள் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் வெளிப்படையாக சொல்றேன், எங்களுக்கு நாற்பது இடங்களும் போட்டியிடுவதற்குரிய கட்டமைப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றன, உருவாக்கி விட்டோம்.
ம்.
இன்னும் கேட்டால் நாற்பது நாளைக்கு தேர்தல் அறிவிச்சா நாற்பது இடத்துலையும் போட்டியிடுவதற்கு வேட்பாளர்களை தயாராக வச்சிருக்கோம். எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நாங்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பலத்தை நிரூபிப்பதற்கும் எங்களுடைய கட்சி முதன்மை இடத்தில் இருக்கின்றது என்பதை காட்டுவதற்கும் தான் இந்த தேர்தல். எங்களுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். இன்னைக்கு வந்து நான் எங்களை வந்து உடனடியாக அணுகாத கட்சிகள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து காத்திருக்கின்ற நிலை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்படுத்துவோம்.
இப்போ திமுக கூட்ட கலைச்சா போதும்.
திமுக கூட்டு மட்டும் இல்லை, அது பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் மாநிலத்தை ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் அவங்க எந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்களோ அது வந்து அவங்களுக்கு பலத்தை தரும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை நாங்கள் வந்து இலகுவாக விட்டுற மாட்டோம். அரசியலில் அதுவும் ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
ம். ஆஹ் உங்க கூட்டணியில பத்தொன்பதுல இருந்து இருந்த முக்கியமான கட்சிகள் அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக. பாஜக இல்ல வேண்டாம் நீங்களே வெளி வந்துட்டீங்க. அடுத்து பாமக, தேமுதிக இரு பெரும் கட்சிகளா இருந்தாங்க. இப்போ இன்றைக்கு வந்த செய்தியை அடிப்படையில பார்த்தோம்னா தேமுதிக பாஜகவோட கூட்டணியை உறுதிப்படுத்தினதாகவும் ஏழாம் தேதி வந்து இது வெளிப்படையா சொல்லுவாங்க அதிகாரப்பூர்வமாங்கிற செய்திகள்லாம் வருது. இப்போ தேமுதிகவும் போயிட்டாங்கன்னா பாமக கூட்டணியில வந்து தேசிய நலன் முக்கியம்னு அப்படின்னு ராமதாசு குறிப்பிட்டிருந்தாரு. அப்ப இவங்க ரெண்டு பேருமே பாஜக பக்கம் போயிட்டா ரொம்ப பலகீனமா போயிடுமோ அதிமுக?
நான் நான் தான் சொல் முதல்லயே ஆரம்பத்துலேயே உங்களுக்கு தெளிவாக சொன்னேன், நாங்கள் யாரை நம்பி இல்லை, அவங்க வந்தால் தான் நாங்கள் தேர்தல் சந்திக்க முடியுன்ற நிலையில் நாற்பது இடத்துல நாங்கள் வேட்பாளரோட ஒவ்வொரு பூத்துலேயும் இன்றைக்கி பூத் கமிட்டி அமைச்சு இன்றைக்கு அதற்குரிய இன்னும் கேட்டால் எந்த வாக்காளர் யாருக்கு வாக்களிப்பாங்கன்ற மனநிலையை கூட நாங்கள் பதிவு செஞ்சு வச்சுருக்கோம். நாங்கள் வந்து தேர்தல் காலத்தில் எங்களுக்கு வந்து மற்றவங்க கற்றுத்தர வேண்டாம், நாங்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கெல்லாம் முன்னோடி. இன்னும் கேட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தில் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கோம். அப்போ எத்தனை தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். எங்களுக்கு என்ன இன்னும் கேட்டால் திமுக எடுத்தீங்கன்னா கூட எழுபத்தி ரெண்டு வருஷம் தான் ஆச்சு அந்த கட்சி ஆரம்பிச்சு, அதில் இருபத்தி ஒரு வருஷம் தான் அவங்க ஆட்சியில் இருந்திருப்பாங்க. அதனால் நாங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய நாடி துடிப்பை முழுமையாக அறிஞ்சு வச்சுருக்கோம். இன்னும் சொல்ல போனால் எங்கள் கட்சி அமைப்புகள் எல்லா இடங்களிலும் பலமாக இருக்கிறது. ஒவ்வொரு குக்கிராமத்திலும் எங்கள் கட்சிக்கு பூத் கமிட்டிஸை முறையாக அணுகி அவங்க எல்லா தேர்தலும் அனுபவப்பட்டவர்கள் அதில் இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு எந்த விதமான தயக்கம் இல்லை தேர்தலை சந்திக்கிறதுக்கு. ரெண்டாவது, எங்களுக்கு அந்த தேர்தலில் எங்கள் கட்சியை பலப்படுத்தணும், தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குன்றதை காட்டணும், தமிழ்நாட்டில் அதிமுக முதன்மை கட்சி என்ற நிலையை நாங்கள் வந்து தக்க வைக்கணும். அதுக்கான முயற்சி தான். இதில் வந்து வேற எந்த இலக்கும் எங்களுக்கு இல்லை.
ஆஹ் அதே மாதிரி கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது நீங்க சொல்றதை நான் மறுக்கல. தனிமையா நின்று எந்த கூட்டணியுமே இல்லாம முப்பதுக்கு மேற்பட்ட முப்பத்தெட்டு தொகுதிகளெல்லாம் அதிமுக வாங்கினாங்க தான். ஆனா அதே அதிமுக இப்ப இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிளவுபட்ட அதிமுகங்கிறது முழுமையா முதன் முதல்ல சந்திக்க போற முழு தேர்தல் அப்படிங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தான். ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உறுதியே படுத்துறாரு, நாங்க என்டிஏ கூட்டணியில தான் இருக்கோம்னு ஓ பன்னீர்செல்வம். அப்போ ஆஹ் பிளவுபட்ட அதிமுகவுடைய ஒரு அணி, தேமுதிக, பாமக எல்லாரும் பாஜக பக்கம் போகும்போது தேமுதிக திமுக விசஸ் பாஜக அப்படின்னு போகுமோ?
நீங்கள் கற்பனையில் எது வேணால் பேசலாம், இன்னும் கேட்டால் விருப்பங்களை ஆசைகளை வெளியிடலாம். அது வந்து அதிகாரத்தில் உள்ளவர்கள், உளவுத்துறை அதை அப்படி ஒரு கற்பிதத்தை உருவாக்கலாம், உருவாக்குவாங்க. அதுதான் அரசியல். அதனால் எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன கற்பிதம் உருவாக்குனாலும் தேர்தல் நடக்க தானே போகுது, முடிவு வரதானே போகுது. நாங்கள் வந்து பலகீனமாக நீங்கள் சொன்னது போல் கட்சி பிளவு இருந்தால் எங்கள் எங்கள் கட்சியில் எந்த பிளவும் இல்லை. இன்னும் கேட்டால் புரட்சி தலைவி அம்மா இருக்க சொல்ல ஒன்றரை லட்சம் தொண்ட உறுப்பினர் தான் இருந்தாங்க. இன்றைக்கு ரெண்டு லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, எல்லா பகுதியிலும் திமுகவிலிருந்து நகராட்சி தலைவர்லேருந்து எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னும் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவிலிருந்து பலர் வருவார்கள். இப்போவே எங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக வந்து ஒரு தோற்றத்தில் தான் இன்னைக்கு இருக்கே தவிர, திமுகவில் இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் வந்து மகிழ்ச்சியாக இல்லை, இந்த ஆட்சி மேலே ஒரு நல்ல எண்ணத்தோடு இல்லை. அவங்க எங்ககிட்ட பேசுறது, உங்கள் ஆட்சியில் இருக்க சொல்ல எங்களுக்கு கிடைத்த உரிமைகள் கூட எனக்கு கிடைக்கலன்னு அவங்க பரிதாபப்படுறாங்க. அதனால் இது எதுவுமே வந்து உண்மை இல்லை. நீங்கள் வந்து இன்னைக்கு மக்களுடைய நாடி துடிப்பை நாங்கள் முழுமையாக தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதை நீங்கள் பு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்க எங்களுடைய நிலைப்பாடு சரின்னு இப்போ சொல்ல வேணாம், தேர்தலுக்கு பிறகு சொல்லுங்க.
நிதர்சனமா நம்ம வாக்கு சதவிகிதம் அப்படின்னு பார்க்கும்போது தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸ் டிடிவி அவர்களுக்கான ஓட்டு வந்துரும், அவங்க தான் வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. தேமுதிக பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகாக ஒரு கூட்டணிங்கும் போது இப்படி எல்லாமே பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகமா இருக்கே வாய்ப்பு.
இல்லை, அதாவது நீங்கள் நான் ஒன்று ஒன்று நீங்கள் முதல்லயே அதை கேட்டீங்க, நான் பதில் சொல்ல மற கவனிக்காமல் விட்டுட்டேன். நீங்கள் டிடிவி தினகரன் அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு போனவங்கன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்கன்னு என்னால் புரியல. அதிமுகவிலிருந்து எந்த பிளவும் இல்லை. நாங்கள் வெளியேற்றப்பட்ட ஒரு சிலர் அவங்களுடைய அரசியல் நடக்கணுன்றதுக்காக ஒரு சிலரை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இன்னைக்கு வே வேட்டி கட்ட முடியாது, அந்த கொடி கட்ட வச்சு பயன்படுத்த முடியாது, காரில் கொடி இல்லை, சன்னியாசி மாதிரி கலர் வேஷ்டி கட்டிக்கிட்டு தெரிகிற ஒருத்தர் வந்து அதிமுகவுக்கு போட்டின்னு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. அதே போல் இப்போ டிடிவி தினகரன் போன தேர்தலையும் அவர் எதிரியாக தானே இருந்தார். அவர் எப்போவோ அவர் வெளியேற்றப்பட்டார். பதினெட்டு பேரை நீக்கிறதுக்கு காரணமே டிடிவி தினகரன் தானே. அதனால டிடிவி தினகரன்னா நாங்கள் எப்போவோ வெளியேற்றியாச்சு. டிடிவி தினகரன் அது பன்னீர்செல்வம் கூட சேர்ந்து தான் வெளியேற்றினார். அதனால் அவங்கெல்லாம் எப்போ வெளியேற்றப்பட்டவர்கள். அதனால் வெளியேற்றப்பட்டவர்கள் அவர்களுக்கென்று ஒரு சில வேண்டியவங்க இருப்பாங்க, அதை வச்சுட்டு நடத்துகிறாங்க. நீங்கள் சொன்னீங்க தென் மாவட்டங்கள் என்னமோ அவங்க கையில் இருக்குன்ட்டு. யார் கையில் இருக்குது? தினகரன் கையில் என்ன இருக்குது? தினகரன் கையில் இருந்தால் புரட்சி தலைவி அம்மா உயிரோடு இருக்க சொல்லியே சசிகலா வந்து எப்பவும் தோற்றத்தில் இருந்து அம்மாவுடைய வீட்டில் இருக்க சொல்லியே மன்னார்குடியில் ஒரு வாட்டி கூட அதிமுக ஜெயிக்கல.
அப்புறம் அவங்களுடைய செல்வாக்கு அங்கேயே இல்லை.
ம்.
அவங்க உறவினர்கள் இருக்காங்க. இன்னும் கேட்டால் எங்கள் ஆட்சியால் பலனடைந்தவர்கள், இந்த ஆட்சியை ஆக்கிரமிக்க துடித்தவர்கள், இந்த ஆட்சியை வச்சு அனுபவிச்சவங்க இருக்கிற மன்னார்குடியிலேயே அதிமுக ஜெயிக்கலையே. அப்புறம் அவங்களுக்கு என்ன செல்வாக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அதே மாதிரி நீங்கள் கடந்த தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த கடந்த தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் தான் இருந்தார். அந்த மாவட்டத்தில் அவரை தவிர ஒருத்தரும் ஜெயிக்கல. இவரே வந்து அடித்து பிடிச்சி ஏதோ ஒரு சொற்ப வாக்கில் தானே ஜெயிச்சார். அப்போ அவருக்கு செல்வாக்கு இருந்தால் அந்த மாவட்டத்தை முதல் முறையில் அந்த மாவட்டம் இப்போது சேலத்தில் ஜெயிக்கிறாங்க, கோயம்புத்தூரில் ஜெயிக்கிறாங்க, தருமபுரியில் எல்லாம் ஜெயிச்சு வராங்க. இப்படி பல மாவட்டங்களில் வந்து அந்தந்த மாவட்டத்தில் கட்சி நடத்தினவங்க வலிமையாக இருந்ததுனால அவங்க வெற்றி பெற முடிஞ்சுது. ஆனால் ஓபிஎஸ் மாவட்டத்தில் என்ன வெற்றி வந்தது? இன்னைக்கு அவர் மட்டுமா அந்த இவங்க மட்டுமா அந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தால் புரட்சி தலைவி அம்மா அவர்களால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பல தலைவர்கள் அந்த சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு அதிமுகவினுடைய பொருளாளர் யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். அவர் அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவர் தானே. அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் யாரு? நத்தம் விஸ்வநாதன். அவர் அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவர் தானே. தமிழ்நாடு அதிமுகவினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக நாங்கள் வச்சிருக்கிற ஆர்பி உதயகுமார் யார்? அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவர் தானே. நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா லைனாக சொல்லிட்டு போவேன். விஜயபாஸ்கர்லேருந்து கருப்புசாமி பாண்டியன்லேருந்து தமிழ் தென் மாவட்டங்க செல்லூர் ராஜு யார், நிறைய தமிழ்நாடு முழுக்க ராஜன் செல்லப்பா யார் யார் எல்லாருமே அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க, அந்த கட்சியை நடத்துகிறாங்க. அதனால் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இருந்தால் கூட அடுத்த நிலையில் பொருளாளராகவும் மற்ற நிலைகளில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த சமுதாயத்துக்கு உரிய மரியாதையும் வாய்ப்பும் பெற்றவர்களாக தானே இருக்காங்க. யாரும் நாங்கள் புறக்கணிக்கலையே. அந்த ரெண்டாவது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு பின்னால் இந்த சமுதாயம் இருந்திருந்தா, சசிகலாவுக்கு பின்னால் அந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக ச சமூக ரீதியாக ஆதரவு தந்திருந்தா எப்படி ஐ பெரியசாமி வருவார்? திமுக தெங்கன் தங்கம் தென்னரசு எந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தார்? டி டிஆர்பி ராஜா எந்த கம்யூனிட்டிலேருந்து வந்தார்? இப்படி நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும்.
ம், ம்.
அதனால் தமிழ்நாடு வந்து தந்தை பெரியார் உருவாக்கிய விழிப்புணர்ச்சி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் வழிநடத்திய ஒற்றுமை உணர்ச்சி, அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய மனிதநேயம், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமையும் அவர்களுடைய உ- உழைப்பும் தந்த எழுச்சி, இது எல்லாம் இருக்கிற பூமி. இங்கே ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ யாரும் யாரோடையும் பழகிறது இல்லை. யாரும் வாக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்தியாவில் இருக்கின்ற மாநில மக்களை விட விழிப்புணர்ச்சி கொண்டவர்கள். இவங்க வந்து ஜாதியை பார்த்து வாக்களிக்கிறது எப்பவும் இல்லை, இப்பவும் இருக்காது. ரெண்டாவது, நான் இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயம் என்பது எப்பவுமே ஜாதியை பார்க்கறது இல்லை, ஜாதிக்காக வாக்களிக்கிறது இல்லை. அவங்க வந்து அவங்க சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக ஜாதிய உணர்வோடு ப பணியாற்றியிருப்பாங்களே ஒழிய, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை முன்னெடுக்கிறதுல முயற்சி பண்ணியிருப்பாங்களே ஒழிய, தேர்தல்னு வந்தால் ஜாதியை பார்க்கறதில்ல. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்ல விரும்புகிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்தில், அவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அடுத்த நிலையில் இருந்த தலைவர்களில் ஒருத்தராக அமைச்சராகவும் இருந்தவர் எஸ்டி சோமசுந்தரம். எஸ்டிஎஸ் வந்து இந்த கட்சியில் ஒரு வலிமையான தலைவராக அடுத்த நிலையில் இருந்தார். அவரே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஏற்றுக்கிட்டு நாம் நமது கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்தார். அந்த கட்சி ஆரம்பித்த உடனே அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் அந்த சமுதாய மக்கள் அடித்தளத்தில் இருக்காங்க, அவங்க மேல் நோக்கி வர்றதுக்காக பல உதவிகள் செஞ்சிருக்காரு. அவருடைய பட்டுக்கோட்டை தொகுதியில் இருந்து பலரை வந்து பல வேலை வாய்ப்புகள் ஒரு ஒரு வழக்கில் கூட சொல்லுவாங்க, பட்டுக்கோட்டையில் இருக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் அவர் உதவி செஞ்சிருப்பார், அவரால் பலன் பெற்றிருப்பாங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அந்த மக்களோடு நெருங்கி அவர்கள் உறவினர்களை வந்து அரவணைத்து உருவாக்கினவர் எஸ் டி சோமசுந்தரம். அவர் வந்து நமது கழகம் ஆரம்பித்த பிறகு நம்ம நம்மளால் பலன் பெற்றவர்கள் இருக்காங்க, நம்ம வந்து இந்த சமுதாயம் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் அவர் இந்த கட்சியை ஆரம்பித்தார். அவர் பட்டுக்கோட்டையில் தேர்தலில் போட்டியிட்டார். தேர்தலில் டெபாசிட் அவுட். அவரிடம் பணி பலன் பெற்றவர்களில் ஒரு பத்து சதவீதம் ஓட்டு போட்டிருந்தா கூட டெபாசிட்டாவது வந்திருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து அதிமுகவில் நடக்காது. இது வெளியே யாராவது பேசுவாங்களே ஒழிய, அதிமுக என்பது அதுவும் முக்குல முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த ஜாதி உணர்வோடு இருந்திருந்தால் இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் இருக்க மாட்டார், செல்லூர் ராஜு இருக்க மாட்டார், நத்தம் விஸ்வநாதன் இருக்க மாட்டார், திண்டுக்கல் சீனிவாசன் இருக்க மாட்டார், விஜயபாஸ்கர் இருக்க மாட்டார். இப்படி எல்லாருமே வந்து சமுதாயத்து நலன் கருதி சமுதாயத்திற்காக உழைப்பவர்களுக்கு தவிர ஜாதிக்காகவோ அல்லது அவர்களுடைய நலத்தை இவங்க விரும்புவாங்க, அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்க உறவினர்களுக்கு அவங்க வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அவர்கள் பணியாற்றுறாங்க. அதில் வந்து தவறே சொல்ல முடியாது. ஆனால் ஜாதிகள் ஜாதியை மையமாக வச்சு இந்த கட்சியோ இல்லை இந்த நாட்டையோ இந்த சமுதாயத்தையோ பிளவுபடுத்த மாட்டாங்க.